யூகித்துப் பார்க்க மனம் கனக்கிறது. யூசுப் சார் எனது பத்தாம் தர பள்ளிப் பருவத்தில் சித்திரத் துறையில் என்னை சிறைபிடித்தவர். நகைச்சுவையும் புன்சிரிப்பும் கலந்த நவரச நடிப்புடனான அவரது கற்பித்தல் பாணி என்னை சித்திரத்தில் ஈர்த்துச் சென்றது. கரும்பலகையில் வெள்ளை கிறுக்கல்களை வியப்பூட்டும் கீறுகளாய் மாற்றிக் காட்டும் அப்போதே எங்கள் மந்திரவாதி அவர். சின்ன சின்ன கீறல்களில் அவரிடம் இருந்து நான் கற்றுக்கொண்ட சித்திர நுட்பங்கள் இன்று ஓவியத் துறையில் என்னால் எதனையும் சாதிக்கும் தைரியத்தை எனக்கு ஊட்டி நிற்கின்றது. அல்லாஹ்வின் ஏற்பாட்டில் அவன் அழைத்து கொண்டாலும் அவர் வாழ்ந்த போதும் அவர் வபாத்தாகிய போதும் ஒவ்வொருவரது வார்த்தைகளிலும் யூசுப் சார் நல்ல மனிதர் என்ற நாமமே காதுகளில் பட்டுத் தெறிக்கிறது. இப்பெயரை சம்பாதித்தல் என்பது எல்லோராலும் இயலாதது. கற்பித்த காலங்களில் எல்லோருக்கும் கற்பித்தது போல அவரது மரணத்திலும் அழகிய படிப்பினைகளை கற்பித்துச் சென்றுள்ளார். அல்லாஹ் அவருக்கு மேலான சுவர்க்கத்தை வழங்குவானாக. ஆமீன்.